அனைத்து ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் வணக்கம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பெற்ற வாக்குகளை விட ஒரு சதவீத வாக்கு கூடுதலாக பெற்றுக்கின்றது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் முப்பத்தி மூணு புள்ளி அஞ்சு ரெண்டு சதவீதம் பெற்றிருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தற்போது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் பெற்ற வாக்கு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் வித்தியாசம் ஆறு புள்ளி ஐந்து ஒன்பது சதவீத வாக்குகள் சரிவடைந்திருக்கின்றன திராவிட முன்னேற்ற கழகத்தில் அதே போல ரெண்டாயிரத்தி பதினாலு பாரதி ஜனதா கட்சி கூட்டணி அமைச்சு போட்டியிட்டது ரெண்டாயிரத்தி பதினாலில் பாரத ஜனதா கூட்டணி பெற்ற வாக்குகள் பதினெட்டு புள்ளி எட்டு பூஜ்ஜியம் தற்போது பாரதி ஜனதா தலைமையில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம் பெற்றுக்கிறாங்க அவருடைய கூட்டணி பூஜ்ஜியம் புள்ளி ரெண்டு சதவீதம் சரிவடைந்திருக்கிறது ஆகவே இன்றைக்கு எதிர்க்கட்சிகளும் இன்றைக்கு சில ஊடகங்கள் பத்திரிகைகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக வாக்குகள் சரிவடைந்ததைப் போல ஒரு தோற்றத்தை வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது இதுக்கு உண்மைக்கு புறமானது உண்மையிலேயே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் விட ஒன்று ஒரு சதவீத வாக்குகள் கூடுதலாக பெற்றுக்கின்றன அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் ஸ்டாலின் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார்கள் அவருடைய அமைச்சர் சகாக்கள் ஆங்காங்கே நாடாளுமன்ற தேர்தலை முகாமிட்டு ஆட்சி அதிகாரம் பல்வேறு வகையிலே அந்தந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலை முழு பலத்தையும் பயன்படுத்தினார்கள் அது கூட்டணியில் வைக்கின்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சி ராகுல் காந்தி அவர்கள் தமிழகத்திலே நடைபயணம் மேற்கொண்டார்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற திரு திருமாவளவன் அவர்களும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் திரு முத்தரசன் அவர்கள் திரு பாலகிருஷ்ணன் அவர்கள் கூட்டணி கட்சி வேட்பாளர்களுக்கு பிரச்சாரம் செய்தார்கள் நாடு மக்கள் தேசிய கட்சி வைகோ கட்சி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இப்படி பல கட்சிகள் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டினார்கள் அதே போல பாரதிய ஜனதா தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணிக்கு பாரத பிரதமர் பல முறை தமிழகத்திற்கு வந்து கூட்டணி கட்சி வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் செய்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியுடைய மூத்த தலைவர்கள் அமைச்சர்கள் திரு அமித்ஷா அவர்கள் திரு நட்டா அவர்கள் திரு ராஜ்நாத் சிங் அவர்கள் திருமதி நிர்மலா சீதாராமன் இப்படி பல மத்திய அமைச்சர்கள் தமிழகத்திற்கு வருகை புரிந்து அவருடைய கூட்டணி வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்தார்கள் இன்றைக்கு பாரத பிரதமர் கோவையில் கூட இன்றைக்கி ரோட் ஷோ நடத்தினாங்க சென்னையில் ரோட் ஷோ நடத்தினாங்க திரு அமித்ஷாவூர் ரோட் ஷோ நடத்தினாங்க மதுரையில் கத்தாவூர் ரோட் ஷோ நடத்தினாங்க இப்படி அவர்கள் தமிழகத்திலே முகாமிட்டு மத்தியிலும் மாநிலத்தில் இருக்கின்ற அமைச்சர் பெருமக்கள்லாம் எங்கே தமிழகத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொண்டார்கள் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எங்கள் பொண்ணில் அங்கம் வைத்த தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி பிரேமலதா அவர்கள் பிரமலா விஜயகாந்த் அவர்கள் எங்களுக்காக பிரச்சாரம் செய்தார்கள் எங்கள் கூட்டணி அங்கம் வைக்கின்ற சில கட்சி தலைவர்கள் போட்டியிட்ட நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினால் ஒரு சில தொகுதிக்குத்தான் வந்து பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த எங்களுடைய கட்சியுடைய மூத்த நிர்வாகிகள் ஆங்காங்கே அந்தந்த இரண்டு மூன்று மாவட்டத்திற்கு அவர்கள் இன்சார்ஜ் மேற்கொண்ட காரணத்தினாலே அங்கங்கே இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய முடிஞ்சது ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளரை வெற்றி பெறுவதற்காக திராவிட முன்னேற்ற கழக அமைச்சர்கள் அங்கங்கே முகாமிட்டிருந்த காரணத்தினாலே எங்களுடைய மூத்த கட்சி நிர்வாகிகள் முன்னாள் அமைச்சர் பெருமக்கள் வேறு நாடாளுமன்ற தொகுதியில் போய் பிரச்சாரம் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது இருந்தாலும் இத்தனைக்கும் இடையில்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு சில வாக்குகள் கூடுதலாக பெற்று இன்றைக்கு வாக்கு சதவீதம் அதிகரித்திருக்கின்றது அதோட இது நாடாளுமன்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இது கோவை நாடாளுமன்ற தொகுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் மூணாவது இடத்துக்கு தான் வந்தது இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது அதற்கு அடுத்த வாக்குகள் திரு சிபி சிபிஆர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் அவர் அண்ணா திமுக வேட்பாளரை விட நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் குறைவாக பெற்று தான் இருந்தார் ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் ரெண்டு லட்சத்தி பதினேழாயிரம் வாக்கு தான் பெற்றது மூணாவது இடம் தான் தள்ளப்பட்டது ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இது நாடாளுமன்ற தேர்தல் இல்லை சட்டமன்ற தேர்தல் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாதிரி வாக்களிப்பாங்க இது மத்தியில் யார் ஆட்சிக்கு வரணும் என்று இன்றைக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற சரிவே கிடையாது அது மட்டும் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட இன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி இங்கே வெற்றி பெற்றது ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வெற்றி பெற்றாங்க திராவிட முன்னேற்றக் கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணி வேட்பாளர் கம்யூனிஸ்ட் கட்சி சேர்ந்தவர் சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆயிரம் வாக்கள் வெற்றி பெற்றார் அதற்கு பிறகு அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது தேர்தலின் போது இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து சட்டமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றமும் அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றது ஆக இது நாடாளுமன்ற தேர்தலும் சட்டமன்ற தேர்தலுக்கும் மக்கள் வெவ்வேறு விதமாகத்தான் முடிவு செய்கிறாங்க

அவர் தேசிய கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க அந்த தேசிய கட்சி கூட்டணி வச்ச காரணத்தினாலதான் அவர்களுக்கு அந்த வாக்கு கிடைச்சிருக்குது எங்களை போல தேசிய கட்சியோடு கூட்டணி வைக்காமல் தனித்து நின்றிருந்தா எங்களை விட குறைவான வாக்குகள் தான் பெற்றிருப்பாங்க அவள் இவ்வளவு இடத்துல வெற்றி பெற்றுக்க மாட்டாங்க

கம்யூனிஸ்ட் கட்சியுடைய வேட்பாளர் கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டார் அதில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் வாக்கள் பெற்றாரா இல்லையா அதுக்கு அடுத்து வந்து சட்டமன்ற தேர்தல் போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேவும் போது அனைத்து இந்திய அண்ணா திரான முன்னேற்ற வெற்றி பெற்றது இதே சேலத்தில் இதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் சேலம் நாடாளுமன்ற தொகுதியில் ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்குது அதில் அனைத்திலுமே நாங்கள் வெற்றி பெற முடியல ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொது வருகின்ற பொழுது ஆறு தொகுதியில் ஐந்து தொகுதியில் அதிமுக வெற்றி பெற்றது ஆக சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரி ஓட்டு போடுறாங்க நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி திருச்சி பற்றி ஓட்டு போடுறாங்க அது மட்டும் இல்லாமல் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் திண்டுக்கல் நாடாளுமன்றம் அதில் நிலக்கோட்ட தொகுதி வருது இந்த நிலக்கோட்டை தொகுதியில் சட்டமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டிடுறாரு நாடாளுமன்றத்துக்கும் திமுக வேட்பாளர் போட்டார் அதில் அதிமுக வேட்பாளர் நிலக்கோட்டையில் இருபத்தி ஐநூறு வாக்கில் வெற்றி பெறாரே திமுக இருபத்தி ஆறு ரூபா குறைந்திருக்கு சட்டமன்றத்துல இதே நாடாளுமன்றத்துல அதிக வாக்கல் படுறாங்க ஒரே நேரத்துல தேர்தல் நடக்குது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் அப்போ சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு வேறு மாதிரி பிரிச்சு பார்த்தோம் வாக்களிக்கிறாங்க அதே மாதிரி விளாத்தி குளத்துல அதே மாதிரி தான் அண்ணா திமுக வேட்பாளர் வெற்றி பெற்றார் திமுக வேட்பாளரை விட சட்டமன்றத் தொகுதியில இந்த நாடு தூத்துக்குடி நாடாளுமன்றத் தொகுதியில விளாத்திக்குளம் சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் வந்த பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வெற்றி பெறாரு மேலே நாடாளுமன்றத்துக்கு திமுக அதிக வாக்கு மட்டும் இல்ல கடந்த நாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தல் வந்தபொழுது இருநூத்தி பத்தி நாலு சட்டமன்றத்தில் ரெண்டு இடத்துல நாங்கள் வெற்றி பெற்றோம் இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஏற்கனவே அமைச்ச கூட்டணியில் இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் அமைக்கப்பட்ட கூட்டணி இல்லை அப்போ ரெண்டு இடம் தான் வெற்றி பெற்றோம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதிமுக எட்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு சட்டமன்றத்தில் கூட்டணி ரெண்டு இடத்துல வெற்றி பெற்றிருக்கு ஆக அதிமுக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடத்துல சட்டமன்றத்தில் நாங்கள் வெற்றி பெற்று ஒரு மாதிரி மாறி மாறி தான் இன்னைக்கு சட்டமன்றத்துக்கு ஒரு மாதிரியும் நாடாளுமன்றத்துக்கு ஒரு மாதிரி மாறி மாறி தான் வாக்களிக்கிறாங்க

நாங்கள் நடுமுறையோடு இருந்தோம் தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமைகளை காப்பதற்காக நாங்கள் யாரோடையும் கூட்டணி வைக்கல ஏன்னா தேசிய கட்சிகள் இது காங்கிரஸ் கட்சியானாலும் சரி இது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தாலும் சரி எந்த கட்சியோட கூட்டணி இருந்தாலும் தமிழ்நாட்டு உரிமைகள் பாதுகாக்க முடியாது இன்னைக்கு காவிரி நதிநீர் பிரச்சனை உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பு மேலதா அணையில் கட்டுன்னு சொல்கிறாங்க இன்றைக்கி மத்திய அரசு அதுக்காக பதில் சொல்லுதான் காங்கிரஸ் ஆட்சி சொல்லலை நடுவர் மன்ற தீர்ப்பு வந்த பிறகு ரெண்டாயிரத்தி ஏழில் அரசியல் வெளியிட்டாங்களா வெளியிடலையே அதே மாதிரி பாரதி ஜனதா ஆட்சி இருக்குது உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு அளிக்கப்பட்டு விட்டது உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இப்படித்தான் அணை கட்ட முடியாது என்று சொல்ல முடியுதா அப்புறம் என்ன பிரயோஜனம் மத்தியிலே ஆளுகின்றவர்களுக்கு அவர்கள் எது சாதமோ அதை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தான் நம்ம தேர்ந்தெடுக்கிறாங்க தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை வருகின்ற பொழுது

ஒரு சதவரம் அதிகம் நாங்கள் பிரிந்து சென்றவருக்கு பிறகு ஒரு சதவிரம் கூடுதலாக வாக்கு வாங்கியிருக்கிறோம் அதுலேருந்து என்ன ஆகுது கட்சி பலமாக இருக்குதுன்னு தான் ஒரு ஹீரோ ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் பல்வேறு முறைகேடுகளை சந்திச்சிருப்போம் இப்போ வித்ரவாண்டி இடைத்தேர்தல் அறிவிச்சரிக்கை முன்னெச்சரிக்கை அந்த மாதிரியான நடவடிக்கை என்ன எந்த மாதிரி வியூவம் அமைச்சிருக்கீங்க நல்ல பொறுமையாக விரைவாக உங்களுக்கு தெளிவுப்படுத்துகிறோம் இன்னைக்கு ட்வீட்டில் போட்டுனேன் ரொம்ப ட்வீட்டில் போட்டேன் இன்னைக்கு துபாயில் தமிழ்நாட்டை சேர்ந்தவரும் ஒரு ஏழு பேர் வந்திருக்கிறாங்க இன்னைக்கு மொத்தம் இந்திய நாட்டு சேர்ந்தவர்கள் ஐம்பது பேர் வந்திருக்கிறாங்க அவருடைய உடல் இன்றைக்கு எடுத்து வந்து அவருடைய குடும்பத்தில் சேர்க்கப்பட வேண்டும் அப்படி அவர்களுக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு தேவையான நிவாரணத்தையும் மத்திய அரசு மாநில அரசு வழங்க வேண்டும்

கட்சியிலே கிடையாது ஓபிசி இருக்கும்போது போய் சேர்ந்தார் அதுக்கு வந்து உறுப்பினரே கிடையாதுங்க அவர் அவரெல்லாம் ஒரு பால் பெரிய ஆள் நினச்சிக்கிட்டு நீ கேட்குறீங்க ஏன்னா அங்கே ஓத மேடைக்கு ஒரு ஆள் வேணும் அவர் பிடிச்ச அவரை வச்சுக்கிறீங்க அவர் ஏதாவது ஒரு கருத்து சொல்கிறாரு அது தமிழ்நாட்டுடைய கருத்து மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறீங்க எந்த விதத்தில் சரியா இருக்கும் அனைத்து ஊடகங்களும் பத்திரிகைகளுக்கும் நன்றி வணக்கம்